சுருக்கமான சிலுவை பாதை. தவக்கால போராட்டங்களுக்கான இயேசுவின் வழி. பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். அன்பு நிறைந்த இறைவா, இன்றைய உலகில் மனிதர்கள் பல்வேறு நெருக்கடிகளையும் பதற்றங்களையும் சந்திக்கின்றனர். மறைந்திருக்கும் இறைவனின் முகத்தை தேடுகிறோம். இயேசுவின் பாடுகளையும் இறப்பையும் நாங்கள் நினைவு கூறுகின்றோம். அவர் நடந்து சென்ற சிலுவையின் பாதையில் அவரை பின் சென்று நடந்திட நாங்கள் வந்துள்ளோம். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செய்கிறோம். அதேனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே உலகத்தை மீட்டு இரட்சித்தீர். முதலாம் நிலை. இயேசுவை பிலாத்து சாவுக்கு தீர்ப்பிடுகிறார். ஆண்டவரே, நாங்கள் உணரும் தனிமையிலும் குழப்பத்திலும் உம்மை நோக்கி அழைக்கிறோம். மனதின் சோர்விலும் உடலின் உபாதைகளிலும் உமது தேற்றலை தாரும். சூழலின் இருளில் உமது ஒளியை காட்டியருளும். எங்கள் பலவீனத்தில் உமது பலத்தை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. இரண்டாம் நிலை. இயேசுவின் தோள் மேல் சிலுவையைச் சுமத்துகிறார்கள். இறைவா, உமது படைப்பை அலட்சியப்படுத்திய எங்களை மன்னியும். தூய காற்று, நீர் மற்றும் நிலத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். படைப்பை பாதுகாக்கவும் அதனை போற்றவும் எங்களுக்கு ஞானத்தை தாரும். தலைமுறைகளுக்காக பூமியின் வளங்களை பாதுகாக்க எங்களுக்கு உதவும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. மூன்றாம் நிலை. இயேசு முதன்முறையாக கீழே விழுகிறார். பிதாவே, பெற்றோரும் பிள்ளைகளும் ஒருவருக்கொருவர் மதிப்புடன் நடந்து கொள்ள உதவியருளும். பிரிந்திருக்கும் குடும்பங்களை ஒன்றிணையும்படி வேண்டுகிறோம். வீட்டில் அன்பும் புரிதலும் மன்னிப்பும் நிலவ எங்களுக்கு கிருபை அளியும். குடும்ப வன்முறையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதலையும் குணமாக்குதலையும் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. நான்காம் நிலை. இயேசு தம் தாயை சந்திக்கிறார்.
ஆண்டவரே, வறுமையிலும் பட்டினியிலும் வாடும் மக்களுக்காக வேண்டுகிறோம். சமூக அமைப்புகளில் உள்ள அநீதிகளை களையவும் அனைவருக்கும் சம வாய்ப்புகளை வழங்க உதவும். எங்களிடம் உள்ளதை பகிர்ந்து கொள்ளும் மனதை எங்களுக்குத் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஐந்தாம் நிலை. சிலுவையை சுமக்க சீமோன் உதவுகிறார். வாழ்க்கையின் உண்மையான நோக்கத்தையும் அர்த்தத்தையும் கண்டுகொள்ள அருள் புரியும். மற்றவர்களின் துன்பங்களைக் கண்டு எங்கள் இதயங்கள் உருகவும் உதவவும் அருள் புரியும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆறாம் நிலை. வெரோனிகா இயேசுவின் முகத்தை துடைக்கிறார். கருணை நிறைந்த சிறிய செயல்கள் கூட பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். மற்றவர்களின் துன்பத்தைக் கண்டு அவர்களுக்கு ஆறுதல் அளிக்க அருள் புரியும். ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் உமது முகத்தை காணும் ஞானத்தை தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஏழாம் நிலை. இரண்டாம் முறையாக இயேசு கீழே விழுகிறார். ஆண்டவரே, நோய்வாய்ப்பட்டோருக்காகவும் வயதானோருக்காகவும் வேண்டுகிறோம். அவர்களின் வேதனையை குறைத்து ஆறுதலளிக்கும் மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்கும் அருள் புரியும். தனிமையில் இருப்போருக்கு தோழமை கிடைக்கவும் அவர்கள் மதிக்கப்படவும் உதவும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. எட்டாம் நிலை. இயேசு எருசலேம் மகளிருக்கு ஆறுதல் கூறுகிறார். இறைவா, மனநல பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக வேண்டுகிறோம். அவர்களது துன்பத்தை புரிந்து கொள்ளவும் களங்கமின்றி அவர்களுக்கு உதவவும் எங்களுக்கு கற்பியும். கவலையையும் மனச்சோர்வையும் வென்று எழ அனைவருக்கும் துணையாக இருப்பீராக.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஒன்பதாம் நிலை. இயேசு மூன்றாம் முறையாக கீழே விழுகிறார். ஆண்டவரே, முற்றிலும் சோர்ந்து போயிருப்பவர்களுக்காக வேண்டுகிறோம். நம்பிக்கையை இழந்தவர்களுக்கு புதிய நம்பிக்கையை தாரும். விரக்தியடைந்தவர்களுக்கு புதிய ஆற்றலை தாரும். எங்கள் வலிகளிலும் சோர்வுகளிலும் உம்மை பற்றிக் கொள்ள எங்களுக்கு உதவும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 10ஆம் நிலை. இயேசுவின் ஆடைகளை களைகிறார்கள். இறைவா, எங்கள் பலவீனங்களை நேர்மையுடன் ஏற்றுக்கொண்டு உம்மையே சார்ந்திருக்க எங்களுக்குக் கற்பியும். தவறான வழிகளில் இருந்து திரும்பி உமது அன்பின் ஒளியில் வாழ எங்களுக்கு உதவும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 11ஆம் நிலை. இயேசுவை சிலுவையில் அறைகிறார்கள். ஆண்டவரே, உலகின் பல பகுதிகளில் போரும் வன்முறையும் தொடர்கின்றன. அமைதியை நிலைநாட்டவும் அடிமைத்தனத்தில் சிக்கியிருப்பவர்கள் விடுதலை பெறவும் உதவியருளும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 12ஆம் நிலை. இயேசு சிலுவையில் உயிர் விடுகிறார். இறைவா, வாழ்க்கையின் கடினமான சூழல்களில் நம்பிக்கையை இழக்கிறோம். ஆனால் உமது உயிர்ப்பு எங்களுக்கு எப்போதும் நம்பிக்கையை அளிக்கிறது. இறுதி நாட்களில் இருப்பவர்களுக்கு உமது அன்பின் பிரசன்னத்தை உணர்த்தும். மரணத்தையும் தாண்டிய நம்பிக்கையை எங்களுக்குத் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 13ஆம் நிலை. இயேசு அன்னை மரியாவின் மடியில். அன்னை மரியாளே, துக்கத்தில் இருப்பவர்களுக்கு ஆறுதலையும் ஆதரவையும் அளியும். இழப்பின் வேதனையை எங்களால் முடிந்தவரை இலகுவாக்க எங்களுக்கு உதவும்.
எங்கள் அன்புக்குரியவர்களின் நினைவுகளை போற்றி அவர்களின் வாழ்வை கொண்டாட எங்களுக்கு கற்பியும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 14ஆம் நிலை. இயேசுவின் உடலை கல்லறையில் அடக்கம் செய்கிறார்கள். இறைவா, நம்பிக்கையின்றி இருப்பவர்களுக்காகவும் உம்மை வெறுப்பவர்களுக்காகவும் மன்னிப்பை வேண்டுகிறோம். எங்கள் வாழ்வின் இருண்ட காலங்களில் உமது பிரசன்னத்தை உணர எங்களுக்கு உதவும். உயிர்ப்பின் நம்பிக்கையுடன் ஒவ்வொரு நாளையும் எதிர்கொள்ள எங்களுக்கு கற்பியும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. ஆண்டவரே, இந்நாளில் எங்கள் வாழ்வின் பாரங்களை உம்மிடம் ஒப்படைக்கிறோம். நம்மை வழிநடத்தும் ஒளியாக நீர் நடத்தும். என் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்திலும் உமது வலிமையின் நிழல் எனக்கு துணையாய் இருப்பதாக. பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.